ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான வீடியோ தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் கண் வணக்கம். தமிழோன் திருப்புகழை பாடி இந்த உயர்ந்த அறிஞரை தாழ் கண்ட தலை வணங்கும் பயனா போல உங்கள் தாழ் பணிந்தே என்னுடைய தோன்கிறேன். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே இந்த நக்கீர வருகில் வந்த நடுவர் அவர்களே. மரத்தின் வேர் போல இருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், மரத்தின் கிளை போல இருக்கும் ஆசிரியர் பெருமக்களே, மரத்தின் இலையாக இருக்கும் என் மாணவர்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் பாய். கமெண்ட் பாக்ஸில் ஒரு டாட்டா போட்டு விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். ஓட்ட சேனல் லைக் பண்ணிக்கோங்க.